பித்தம் தெளிய மருந்தொன்று இருக்குது பேரின்பமன்று உள்ளே.
மற்ற மருந்து தின்றாலோ உள்ளுக்குள் வர வில்லையே.
பாம்பும் புலியும் மெய்ப்பாடு பட்டு தேடி பார்த்து பயிரிட்டது. பாரளந்த திரு மாயனும் வேதனும் பார்த்து கழித்தது உண்டு.
பார்வதி என்றொரு சீமாட்டியதில் பாதியை தின்றதோ உண்டு. இன்னும் பாதி இருக்குது நந்தானியோ போய் பாரென்று உத்தாரம் தாரோ.
பத்து திசையும் பரவிடவே படர்ந்தாலும் பார்த்து பிடியாரே. தத்தி குதிக்கும் தாளங்கள் போடும் தண்டை சிலம்புகள் கொஞ்சம்.
தித்திக்கும் தேனோ செங்கரும் போனல்ல சித்தோ உடையார் கே என் சித்தத்தை கட்டி இழுக்குது அங்கே சென்றால் போதும் கண்டால் தீரும்.
ஊரை சொன்னாலும் இப்பாவம் தொலையும் ஊழ்வினை ஊடு அறுக்கும் பேரை கொண்டாடி புலம்புகின்றார். வெகு பேர்களுக்கோ பிழைப்பு இதுவே.
சாரு நரை திரை தீர்க்கும் மருந்து கவலை நீக்கி களிப்பூட்டும் மருந்து தீராத நோய்கள் படைத்த எனக்கோ தீர்த்து வைக்கோ வைத்திய மருந்து.